வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க என்னோட இணைஞ்சதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போவது என் கருத்துப்படி விசுவாசத்தின் வாழ்க்கைக்கு மிகவும் அடிப்படையானது மற்றும் மிகவும் இன்றியமையாதது. நீங்கள் இதை பெறவில்லை என்றால் நீங்கள் விசுவாசத்தில் நடக்கவே முடியாது. நீங்க விசுவாசத்துல நடக்கலன்னா நீங்க தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். கஷ்டமானதில்ல, கடினமானதில்ல. விசுவாசம் இல்லாம தேவனை பிரியப்படுத்துறது சாத்தியம் இல்லாத ஒன்று. வேதம் சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று சொல்கிறது. இன்றும் Jesus வும் அவரது நண்பர் மரித்த லாசருவின் கதையை இங்க நாம ஆழமா பார்க்க போகிறோம். நான் இங்கிருந்து சில வசனங்களை எடுத்து அதை பற்றிய பின்னணியை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். Jesus சொல்லும் ஒரு விஷயம் இருக்கு. சத்தியமும் அர்த்தமும் நிறைந்த ஒரு சில வார்த்தைகள். நான் சொன்னது போல அது உண்மையிலேயே விசுவாசத்துடன் நாம நடப்பதற்கும் தேவனை பிரியப்படுத்துறதுக்கும் அது அடித்தளமா இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். லாசரு, மரியாள், மார்த்தாள் ஆகிய மூவரும் உடன் பிறந்தவர்கள். இயேசு அவர்களை நேசிச்சாரு. அவர் பெத்தானியாவுல உள்ள அவர்களின் வீட்டுல தங்குவாரு. இயேசு அந்த பொது இடத்துல இருக்கிறாரு. யூதர்கள் கண்ணுக்கு தெரியாத சக்திகளால இந்த வெறியில தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. வெளிப்படையாக திருடன், பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்பது நமக்கு தெரியும். அவர்கள் இயேசுவை கல்லெறிய போகிறார்கள். அவர் தப்பிக்கிறார். அவர் அங்கிருந்து போய்விட்டார். அவர் வெறுப்பு மற்றும் கொலையின் கொந்தளிப்பை விட்டுட்டு அவரை கொல்ல விரும்பி அவர்களை அங்கேயே கொதிக்க விட்டுட்டு அவர் போயிட்டார். அவர் சென்ற உடனேயே மரியாளிடமிருந்து மார்த்தாளிடமிருந்து ஒரு செய்தியை பெறுகிறார். அவர்களின் சகோதரர் லாசரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவர் அங்கு திரும்பி வந்து தனது நண்பருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அதாவது செய்தியை அனுப்புறாங்க. முழு கதையையும் படிக்க நாம நேரம் ஒதுக்குனா, இயேசு இறுதியாக சீடர்களிடம், ஏய், நாம லாசருவை பார்க்கணும் என்று சொல்லும்போது அவர்கள், பாருங்கள், சில நாட்களுக்கு முன்புதான் யூதர்கள் உம்மை கல்லெறிய முயன்றார்கள், நீர் மீண்டும் அங்க போக வேண்டுமான்றார்கள். இயேசு சில சுவாரஸ்யமான விஷயங்களை உவமையாகவும் அடையாளங்கள் மூலமும் சொல்கிறாரு. அவரு அடிப்படையில, இதோ எனக்குள் பரிசுத்த ஆவியின் ஒளி இருக்கிறது, இப்போது அங்கு திரும்பிச் செல்வது பாதுகாப்பானது என்ற வெளிச்சம் எனக்குள் இருக்கிறது என்று சொல்கிறார். சரியா? அவர் அவருடன் இறக்கப் போகிறார்கள் என்று நினைக்கிறார்கள். தோமா, சரி, நாமோ அவரோட சேர்ந்து போய் சாகலாம் என்று சொல்லுகிறார். அதுதான் அங்க நடக்குது. கதை தொடங்குது. மீண்டும் இதுதான் சூழல். இயேசு இப்பதான் போனாரு. இதோ அந்த செய்தி வருகிறது. லாசரு என்னும் ஒருவன். இது யோவான் பதினொன்று ஒன்று முதல் நான்குல இருக்கு. அது என்னன்னா, மரியாளும் அவள் சகோதரியுமாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாய் இருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனோ அதனால் மகிமைப்படுவார் என்றார். எனக்கு வேத செய்தி பிடிச்சிருக்கு. குமாரனுடைய மகிமையை காண்பிக்க இது ஒரு சந்தர்ப்பமாய் இருக்கும் அல்லது அது போன்ற ஒன்று என்று அது சொல்கிறது. வசனங்கள் ஐந்து முதல் எட்டு. இயேசு மார்த்தாள் இடத்திலும் அவளுடைய சகோதரியின் இடத்திலும் லாசருவின் இடத்திலும் அன்பாய் இருந்தார். அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலேயே பின்னும் இரண்டு நாட்கள் தங்கினார். அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார். அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள். நான் அதை பற்றி சுருக்கமா பேசியிருக்கிறேன். இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு பன்னிரண்டு மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடறமாட்டான் என்று கூறுகிறார். அடிப்படையில உருவகமாகவும் அடையாளமாகவும் நான் ஒளியை பெற்றுள்ளேன். இப்போது நாம் அங்கு செல்வது பாதுகாப்பானதுன்னு சொன்னார். சீடர்களுக்கு அது புரிஞ்சிருக்காது, ஆனா அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இயேசு திரும்பி வராரு. அவர்கள் ஏற்கனவே லாசருவை கல்லறையில வச்சுட்டாங்க. அவர் மரித்து விட்டார். இயேசு கல்லறைக்கு வெளியே நிற்கிறாரு. அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையின் இடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாய் இருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே என்றார். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று உனக்கு சொல்லவில்லையா என்றார். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டு இருந்தது. முகமும் சீலையால் சுற்றப்பட்டு இருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். எனவே லாசரு மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகிறார். ஆமா நண்பர்களே, இயேசு கல்லறைக்கு முன்பாக நின்று, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று கூறுகிறார். இது அவர் ஏற்கனவே ஜெபித்து இதை பற்றி பிதாவிடம் ஏற்கனவே பேசி இருக்கிறத தான் குறித்து சொல்லுது. சரியா? பிதாவே, நீர் கடந்த காலத்துல எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சரி, ஒரு வகையில இயேசு பிதாவினிடம் பேசின கதை நமக்கு இருக்கு நண்பர்களே. மரியாள் கிட்டையும் மார்த்தாள் கிட்டையும் சொல்ல இயேசு தூதுவர்களிடம் சொன்ன செய்தி, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுத்தப்படுவார் என்றார். அது அபாயகரமானதாக இருக்காது. சரியா? அபாயகரமானதாக இருக்காது. இது தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த ஒரு சந்தர்ப்பமா இருக்கும் என்று கூறினார். Jesus விசுவாச அறிக்கையை செய்து கொண்டிருந்தார். இது அவரது இதயத்திற்கும் பிதாவின் இதயத்திற்கும் இடையில எதிரொலிக்கும் ஒரு அறிக்கையா இருந்தது. அவர் சொன்னது பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்டு அவர்களுடன் ஐக்கியப்பட்டதில் அது இருந்தது. சரியா? நான் ஏன் அப்படி சொல்றேங்கிறத சொல்றேன். யோவான் பதினான்கு பத்து Jesus சொல்றாரு, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார் என்று சொன்னார். எனவே Jesus, நான் பேசும் வார்த்தைகளை கேளுங்கள், நான் என் சொந்த அதிகாரத்தில் பேசவில்லை, இது பிதாவிடமிருந்து வந்தது என்றார். Jesus தானாக எதையுமே சொல்லல. அவர் அந்த வார்த்தைகளை சொன்னப்ப இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்று கூறினார். சரியா? பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் அவர் அதை சொன்னார். சரியா? பரிசுத்த ஆவியின் ஏவுதலால தான். ஆங்கில செய்தி வேதத்திலிருந்து அதே வசனமான யோவான் பதினான்கு பத்த பாருங்க. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார் என்று Jesus சொல்கிறார். நண்பர்களே, எனவே Jesus மீண்டும் அந்த வார்த்தைகளை சொன்னபோது அவர் என்ன சொன்னாரு? தேவனுடைய ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டு பிதாவுடன் தொடர்பு கொண்டு ஒற்றுமையாக கல்லறைக்கு முன்பாக நின்று, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனோ அதனால் மகிமைப்படுவார் என்று நான் சொன்ன போது நீர் என்னை கேட்டீர். இப்போது Jesus நீர் எனக்கு செவி கொடுத்ததினாலே உம்மை துதிக்கிறேன் என்றார். ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, அவர் இறந்ததை கண்ட குடும்பத்தின் சாட்சியத்தை பற்றி என்ன? ஏற்கனவே அவர் இறந்து விட்டதாக அறிவித்த அந்த மருத்துவரை பற்றி என்ன சொல்லுங்க? உங்கள் மூக்கை நிரப்பும் மரண துர்நாற்றம் பற்றி என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. Jesus வே இது வேலை செய்யல என்று உங்களுக்கு தெரிவிக்க உறுதியான உண்மைகள், சூழ்நிலை மற்றும் உங்கள் சொந்த உடல் புலன்கள் கூட என்ன? பிதா உமக்கு செவி கொடுக்கவில்லை. இது அனைவருக்கும் தெளிவா தெரியுது. ஆமா, இது எல்லாருக்குமே தெளிவா தெரியுது. எல்லாரும் மற்றும் எல்லாமே அது வேலை செய்யலங்கிற உண்மையை சுட்டி காட்டுது. நீங்க ஜெபித்திருக்கலாம், நீங்க பிதாவிட பேசி இருக்கலாம், ஆனா Jesus வே அது வேலை செய்யல. லாசரு இறந்து போயிட்டான், அவன் இறந்து நான்கு நாட்கள் ஆகிறது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சிறிய ஜெபம், நான் ஒரு கணம் முன்பு சொன்னது போல விசுவாசத்தின் மிக அடிப்படை கொள்கைகள்ல ஒன்று, தேவன் நமக்கு செவி கொடுத்திருக்கிறார் என்று நாம நம்ப வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துது. குறிப்பா அதை நிரூபிக்க எந்த உடல் ஆதாரமும் இல்லாத போதும் கூட. சரியா? அதை நிரூபிக்க எந்த உடல் ஆதாரமும் இல்லாத சமயத்திலும் கூட. இத மறக்காதீங்க.
நாம ஜெபம் செஞ்சவுடன் பிதாவிடம் சொல்ல நாம கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டு மிக முக்கியமான வார்த்தைகள் இருக்குது. மேலும் அந்த இரண்டு வார்த்தைகளும் வேறு எல்லாவற்றையும் விட விசுவாசத்தை வெளிப்படுத்துது. நன்றி Jesus வே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். Thank you Jesus வே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். மறுபடியும் Jesus வே, பிதாவானவர் உமது வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை என்று எல்லோரும் கூக்குரலிட்டார்கள். ஆனால் Jesus அந்த கல்லறையின் முன் நின்று நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். விசுவாசத்தின் நன்றியை பற்றி நான் உங்ககிட்ட பேச விருப்பப்படுகிறேன். இதை கேளுங்க, பிலிப்பியர் நான்கு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறது. எதற்கும் கவலைப்படாதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். உங்க குழந்தைகளை பற்றியோ, உங்க வேலையை பற்றியோ, உங்க உடல் நலத்தை பற்றியோ, பொருளாதாரத்தை பற்றியோ, பதவியில இருக்கிறவங்களை பற்றியோ, அரசாங்கத்தை பற்றியோ, இல்ல சொத்தை பற்றி கோர்ட்ல தகராறு செய்யும் உங்க பக்கத்து வீட்டாரை பற்றியோ, வேலையில என்ன நடக்குதுங்கிறத பற்றியோ, எதை பற்றியும் நீங்க கவலைப்படாதீங்க. சரியா? கவலைப்படாதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஜெபம் மற்றும் வேண்டுதலின் மூலம், ஜெபங்கிறது வழிபாட்டிற்கான விண்ணப்பத்திற்கான ஒரு பொதுவான வார்த்தையா இருந்து கொண்டிருக்கு. ஆனா வேண்டுதல் என்பது ஒரு திட்டவட்டமான குறிப்பிட்ட வேண்டுகோளை குறிக்கிறது. எனவே ஒவ்வொரு சூழ்நிலையும் நன்றி செலுத்துதலுடன் தேவனிடம் உங்கள் திட்டவட்டமான குறிப்பிட்ட விண்ணப்பத்தை நீங்க செய்யுங்க. வேறு வார்த்தையில சொல்லணும்னா, நீங்க ஜெபிக்கும் போது நன்றி என்று சொல்ல வேண்டும். நீங்க ஜெபித்த பிறகு நன்றி என்று சொல்ல கற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஜெபம் முழுமை அடையவே அடையாது. நன்றி செலுத்துவதன் மூலம் உங்க விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. பின்னர் அது சொல்லுது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து Jesus வுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்கிறது. எனவே நாம ஜெபிக்கும் போது நன்றின்னு சொல்ல நாம கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. அவர் பேரு நார்மன் கார்டன். நார்மன் பல வருடங்களா பரலோகத்துல இருந்து கொண்டு இருக்கிறாரு. அவர் எனக்கு அறிமுகமாகும் போது அவர் ஒரு வயதான மனிதராக இருந்தாரு. நாங்க நண்பர்கள் ஆயிட்டோம். நான் அவரை அடிக்கடி தேவாலயத்துல தான் சந்திப்பேன். அவர் ஒரு சிறந்த பிரசங்கி, விசுவாசத்தின் சிறந்த பிரசங்கியா இருந்தார். அவர் உண்மையிலே நாற்பதுகள் மற்றும் ஐம்பதுகள்ல நம்ம நாட்டையே புரட்டி போட்ட அந்த சுகமாக்கும் எழுப்புதலின் போது மிகவும் பிரபலமான சுகமளிக்கும் சுவிசேஷகர்கள்ல ஒருவருக்காக கூடார எழுப்புதல்ல அவரு பணியாற்றினாரு. நண்பர்களே, உண்மையிலே அந்த நேரத்துல நாட்டின் மிகப்பெரிய கூடாரங்கள்ல ஒன்றை வைத்திருந்த ஒரு மனிதரோட அவரு சிறந்த நண்பராக இருந்து கொண்டிருந்தார். இந்த குறிப்பிட்ட சுவிசேஷகருக்கு பொறுப்பற்ற நம்பிக்கை இருக்கிறதா அது சொல்லுச்சு. சரி, என் நண்பர் நார்மன் உண்மையிலே ஒரு இரவு கேமரா ஒளிப்பதிவுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
அந்த பழைய கேமராக்கள்ல என்ன நடக்குது என்ன நடக்குதுங்கிறத படம் பிடித்து கொண்டிருந்தார். மக்கள் ஒவ்வொருவராக வருவதற்கு அவர்களிடம் ஒரு பிரார்த்தனை வரிசை இருந்துச்சு. அதாவது சுவிசேஷகர் ஒவ்வொருவராக வைத்து ஒவ்வொருவருக்காகவும் ஜெபம் செஞ்சாங்க. ஒரு மனிதன் மேல வந்தான். நார்மன் இந்த கதையை எனக்கு தனிப்பட்ட முறையில அவரு சொன்னாரு. அவன் முகத்துல ஒரு பெரிய ஊகிக்கப்பட்ட புற்றுநோய் வளர்ச்சி முகத்துல இருந்ததுன்னாரு. ஆனா அதை பாக்குறது மிகவும் கடினம்னு அவர் சொன்னாரு. அது பெருசாகவும் பயங்கரமாகவும் இருந்திருக்கு, அவ்வளோ அழகா இல்லவே இல்லை. அவர் மேல சொன்னாரு. சுவிசேஷகர் அவர் மீது கைகளை வைத்து அவருக்காக ஜெபம் செஞ்சார். அந்த நபர் தனது இருக்கைக்கு திரும்பினார். சரி, அந்த இரவுக்கு பிறகு ஒவ்வொரு ஆராதனையிலையும் சாட்சி அளிக்க அவர்களுக்கு ஒரு நேரம் கிடைச்சது. முந்தைய ஆராதனையில குணமடைஞ்சவங்க தங்கள் ஊன்றுகோலை பிடித்து கொண்டு வந்தாலும் சரி, ஏய் என்னால பத்து வருடங்களாக குனிய முடியல இதை பாருங்கன்னு சொல்ல வந்தாலும் சரி, அவங்க குனிவாங்க. இந்த நபர் நான் ஊன்றுகோல்ல தான் நடந்தேன், தேவன் என் கால்களை குணப்படுத்தினார்னு சொல்லுவாங்க. அவர்கள் தங்கள் சாட்சியங்களை அங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் முகத்துல அந்த கட்டி இருந்த நபர் அடுத்த இரவு சாட்சி சொல்ல வரிசையில ஏறினார். அவர் மைக்க பிடிச்சதும், நேற்றிரவு சகோதரர் எனக்காக ஜெபித்த போது தேவன் என் முகத்தில் இருந்த கட்டிய குணப்படுத்தினாருங்கிறதுக்கு நான் சாட்சி சொல்ல விரும்புறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதாவது எல்லாரும் கவனிங்க, எல்லாரும், என் நண்பர் நார்மன் சொன்னாரு, மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாங்க. இது ஒரு வித சங்கடமா இருந்தது. அவர்கள், ஏய் அது இன்னும் அங்கதான் இருக்குங்கிறது தெளிவாவே தெரியுது, தேவன் உங்களை குணப்படுத்துறாருன்னு நீங்க சொல்ல முடியாது, அது இன்னும் அங்கதான் இருக்குன்னாங்க. எப்படி இருந்தாலும் அடுத்த இரவு சாட்சிய வரிசையில அவர் இரண்டாவது இரவு மீண்டும் எழுந்திருக்கிறாரு, மீண்டும் சாட்சி அளிக்கிறாரு. சிலுவை போரின் முதல் இரவுல நான் பிரார்த்தனை வரிசையில நின்ன சகோதரர் என் மீது கைகளை வச்சாரு. என் முகத்துல இருந்த இந்த புற்றுநோய் கட்டியிலிருந்து நான் குணமடைஞ்ச. மூன்றாவது இரவும் அதையே செஞ்சாரு. நார்மன் சொன்னாரு, இது மிகவும் சங்கடமா இருந்தது. குறிப்பா அவர் திரும்பி வந்து அவர் அமர்ந்திருக்கும் பிரிவுல அமர்ந்திருந்ததால அவருக்கு அருகில இருந்தவங்க அவரை பார்க்க விருப்பப்பட்டாங்க. அவர்கள் தலையை அசைப்பாங்க. ஆனாலும் அடுத்த இரவு சிலுவை போரின் நான்காவது இரவுன்னு நான் நம்புறேன், அவர் வந்தாரு. அவரது முகம் முற்றிலும், அதாவது அடுத்த நாள் சாதாரணமா இருந்துச்சு. அவரது முகம் புத்தம் புதிய தோல் போல இருந்துச்சு. அவரது தாடையில ஒரு வளர்ச்சி இருந்தது. அவர் அவர்களிடம் நான் சவரம் செய்து கொண்டிருந்தேன் என்று சொன்னாரு. அவர் சொன்னாரு, அது அவ்வளோ பெரியதாக இருந்ததால அதன் விளிம்பு வர மட்டுமே என்னால சவரம் செய்ய முடிஞ்சது. எனவே அதன் வெளிப்புறத்துல ஒருவித மீச வளர்ந்து வந்துச்சு. அந்த விஷயம் அங்கு வளர்ந்ததால அவரால் உண்மையில சவரம் செய்ய முடியல. அவர் சொன்னாரு, நான் சவரம் செய்து கொண்டிருந்த அந்த விஷயம் என் முகத்துல இருந்து சிங்க்ல விழுந்தது. நான் கண்ணாடியில பார்த்தேன், அங்க புத்தம் புதிய தோல் இருந்துச்சு. சரி, அதை நான் எடுத்தேன், நான் அதை ஜாடியில வச்சேன், இதோ அது. எனவே முழு இடமும் பரபரப்பா மாறுனுச்சு. எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, அது எப்போது நடந்தது? எல்லாரும் அது எப்போது நடந்தது, எப்போது நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. நார்மன் சொன்னாரு, இதுதான் அந்த மனுஷனுடைய பதில். அவர் சொன்னாரு, பல இரவுகளுக்கு முன்பு சுவிசேஷகர் என் மீது கைகளை வைத்து எனக்காக ஜெபித்த போது அது நடந்தது. அப்போதுதான் நான் குணமடைந்தேன் என்றார். நிறைய பேர் தங்கள் தலையை சொரிந்து கொண்டாங்க. அவங்களுக்கு புரியல.
விசுவாசத்தை பற்றி அவர் ஏதோ ஒன்றை புரிந்து கொண்டார். அவர் ஜெபிக்கும் போது அதை பெற்றாருங்கிறத அவரு அதை நம்பினார். அதாவது ஜெபிக்கும் போது அதை பெற்றுக்கொண்டதா அவரு நம்பிக்கை வச்சாரு. ஒன்று யோவான் ஐந்து பதினான்கு இந்த வசனங்களை கேளுங்களா. அது என்ன சொல்லுதுன்னா, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று நமக்கு சொல்கிறது. அதாவது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறார் நண்பர்களே. அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் உறுதியாக நம்பலாம். அடுத்த வசனம் சொல்லுது, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் என்று அது நமக்கு சொல்கிறது. சரியா? யாரோ ஒருத்தர் அவங்க சொல்றாங்க, சரி அது பரவாயில்ல, ஆனா நீங்க ஜெபிக்கும் விஷயம் தேவனுடைய சித்தமா என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? கர்த்தருடைய சித்தம் என்ன என்று யாருக்கும் தெரியாது. ஆனா நண்பரே, தேவனுடைய சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எபேசியர் ஐந்து பதினேழு, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்லுது. நாம் அதை தெரிஞ்சுக்க முடியலன்னா அவருடைய சித்தம் என்னவென்று தேவன் நமக்கு சொல்லவே மாட்டார். எளிமையாக சொன்னா தேவனுடைய வார்த்தை தான் அவருடைய சித்தமாக இருக்கு. அவர் ஏதாவது வாக்குத்தத்தம் தந்திருந்தா அதுதான் அவருடைய சித்தம் ஆகும். தேவன் நிறைவேற்ற விரும்பாத வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறதே கிடையாது. விசுவாசிகளாகிய நமக்கு பொருந்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருந்தா கிறிஸ்துவின் சரீரத்தின் சபையின் எந்த உறுப்பினருக்கும் ஒரு வாக்குத்தத்தம் அது அவருடைய விருப்பமாகத்தான் இருக்கும். மேலும் இயேசு சொன்னது நமக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அதாவது பரிசுத்த ஆவி வரும்போது அவர் தம்முடைய அதிகாரத்தில் பேசவே மாட்டார். ஆனால் பிதாவினுடையவைகளை எனக்கு சொந்தமானவைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை வெளிப்படுத்தி உங்களுக்கு அனுப்புவார். வரவிருக்கும் காரியங்களை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். பரிசுத்த ஆவி வரும்போது அவர் உங்களை வழி நடத்துவார், அவர் பேசுவார் என்றார். எனவே குறிப்பிட்ட விஷயங்களும் இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம சூழ்நிலைக்கோ அல்லது வாழ்க்கையில நம்ம குறிப்பிட்ட அழைப்பிற்கோ குறிப்பிட்ட விஷயங்களை பரிசுத்த ஆவி நமக்கு வெளிப்படுத்துவார். சரியா? அது தேவனுடைய சித்தமும் நமக்கான அவரது திட்டமும் ஆகும். உதாரணமா, நான் ஒரு தேவாலயத்தை மேய்ப்பதாக இருந்த நண்பர்களே, பல வருடங்களுக்கு முன்பு ஜெப இடத்துல தேவனுடைய ஆவி எனக்கு சொன்ன சில விஷயங்கள் நிறைவேறும்னு எனக்கு தெரியும். அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறுச்சு, எல்லாமே நிறைவேறுச்சு. இது வேற ஒரு துறையில் உள்ள ஒருவருக்கு அல்லது வேற ஒருவருக்கு பொருந்தக்கூடிய ஒரு வேத வாக்குறுதியா இருக்காது. ஆனா அது தேவன் என் இதயத்தை வச்சிருக்கிறத நான் அறிவேன். அது அவருடைய சித்தம், அதை அவர் எனக்கு வெளிப்படுத்தினார். ஆனா வேதம் நமக்கு குறிப்பா சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் விசுவாசிகளாக நமக்கு சொந்தமானவை. அது நமது சுதந்திரத்தின் ஒரு பகுதி. புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக நமக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்த விஷயங்கள் இருக்கு. அவர் அவங்களுக்கு வாக்குத்தத்தம் அளித்திருந்தா அது அவருடைய சித்தம் ஆகும். அதாவது ஒன்று யோவான் ஐந்து பதினைந்து ஆம்பிளிஃபைடு கிளாசிக்ல இருந்து நான் வாசிக்கிறேன். அது என்ன சொல்லுதுன்னா, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் நிச்சயமாக அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் நிலையான மற்றும் முழுமையான அறிவுடன் அறிந்திருக்கிறோம் என்று நமக்கு அது சொல்கிறது. எனவே தேவனுடைய சித்தத்தின்படி நான் பிரார்த்தனை செஞ்சா, கவனிங்க, தேவனுடைய சித்தத்தின்படி பிரார்த்தனை செஞ்சா அவரது வார்த்தையில தெளிவா வெளிப்படுத்தப்பட்ட ஒன்று எனக்கான அவரது திட்டத்தின் ஒரு பகுதியாக, அவரது தேவாலயத்தின் உறுப்பினராக, கிறிஸ்துவின் உடலாக, இரத்தத்தால் கழுவப்பட்ட தேவனுடைய குடும்பத்தின் மீட்கப்பட்ட உறுப்பினராக நான் எதை கேட்டாலும் அவர் எனக்கு செவி சாய்க்கிறார் என்பது எனக்கு தெரியும். மீண்டும் இதை நான் வாசிக்க விரும்புறேன். நாம் அவரிடம் கேட்டவற்றை நமது தற்போதைய உடைமைகளாக பெற்றுள்ளோம் என்பதையும் நாம் உறுதியான மற்றும் முழுமையான அறிவுடன் அறிவோம். நாம் அவற்றை பார்ப்பதற்கு முன்பே, அவற்றை தொடுவதற்கு, அவற்றை ருசிப்பதற்கு, அவற்றை கையாளுவதற்கு, அவற்றை நமது தற்போதைய கால உடைமைகளாக நமக்கு வழங்குவதற்கு முன்பாக, அதாவது தற்போதைய கால உடைமைகளாக நமக்கு வழங்குவதற்கு முன்பே. சரியா? அந்த வசனத்துல இரண்டு முறை அறிந்திருக்கிறோம் என்பது இருக்கிறது. கவனிங்க, ரெண்டு தடவை அறிந்திருக்கிறோம்னு இருக்கு. அவர் நமக்கு செவி கொடுக்கிறாருங்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். நம்மிடம் உள்ளது நமக்கு தெரியும். இயேசு, பிதாவே நீர் எப்போதும் எனக்கு செவி சாய்க்கிறீர் என்று எனக்கு தெரியும் என்றார். அவர் எனக்கு தெரியும் என்றார். சரி, ஒன்று யோவான் ஐந்துல உள்ள இந்த வசனங்கள் அறிந்திருக்கிறோம், நிச்சயமாக நம்பிக்கையுடன் அறிந்திருக்கிறோம் என்று நமக்கு சொல்கிறது. பிதா நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அறிந்திருந்தால் நாம் எதிர்மாறான விஷயங்களை எதிர்கொள்ளும் போதும் கூட நம் இதயங்களும் உதடுகளும் இன்னும் நன்றி என்றுதான் நமக்கு சொல்லும். ஆமா நண்பர்களே, எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் உண்மையிலே ஒரு போதகர். அவர் ஒரு முறை இந்த கதையை சொன்னாரு. அவர் உண்மையிலே நான் அவரை எங்க தேவாலயத்துக்கு பேச கூப்பிட்டு இருந்தேன். இது நீண்ட காலத்திற்கு முன்னாடி, அநேகமா முப்பது வருடங்களுக்கு முன்னாடி, ஒருவேளை முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன கூட இருந்திருக்கலாம். தனக்கு ஒரு பயங்கரமான தோல் நோய் இருப்பதா அவர் கதையை பகிர்ந்து கொண்டார். அது அருவருப்பானதுன்னு அவர் சொன்னார். அது நெருப்பு போல ஒரு அரிப்பு அப்படின்னாரு. அவரது உடல் இருபத்தி நான்கு மணி நேரம் ஏழு நாட்களும் தீ பிடிச்சது போல உணர்ந்ததா அவர் சொன்னார். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அது அவரது ஆடைக்கு உள்ளே இருந்தது. எனவே நீங்க அதை பார்க்க முடியாது அவர் சொன்னாரு. ஆனால் கவனிங்க, அது அங்க இருக்கிறது எனக்கு தெரியும். அவர் சொன்னாரு, என்னால உட்கார முடியல, என்னால நடக்க முடியல அப்படின்னாரு. இந்த விஷயத்தால வேதனைப்படாம என்னால தூங்க முடியல அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, நான் என் சட்டையை கழற்றும் போதும் என் பேண்ட்டை கழற்றும் போதும் என் மனைவிக்கு இந்த தோல் நோய் என்கிட்ட இருக்கிறத பார்க்க முடிந்தது அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, நான் ஜெபம் செஞ்சேன், நான் ஜெபம் செஞ்சேன், நான் ஜெபம் செஞ்சேன், நான் ஜெபம் செஞ்சேன். அவர் மருத்துவரால பரிந்துரைக்கப்பட்ட கிரீம்கள் மற்றும் மருந்துகளை வாங்கிட்டு போனாருன்னு நான் நினைக்கிறேன். எதுவுமே வேலை செய்யல, எதுவுமே நடக்கல. அவர் தொடர்ந்து ஜெபம் செஞ்சாரு, ஆனா குணமாகல. பின்னர் ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயம் புரிந்ததுன்னாரு. அவர் மார்க் பதினொன்று இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு அதை பற்றி பேசினாரு. வசனம் இருபத்தி நான்கு மார்க் பதினொன்றுல கிங் ஜேம்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அது அவருக்கு தோன்றியது. ஆமா, அது அவருக்கு தோன்றுச்சு. ஒரு நிமிடம் காத்துருங்க, நான் இதை பெற்றுக்கொள்ள விரும்பினேன், பின்னர் அதை பெற்றுக்கொண்டேன் என்று நம்பினேன். எனக்கு ஒரு உடல் வெளிப்பாடு இருக்கணும்னு நான் விரும்பினேன். அவர் சொன்னாரு, நான் அதை பார்த்து கொண்டிருந்த விதம் என்னவென்றால் சிவத்தல், புடைப்புகள் மற்றும் அனைத்தும் மறைஞ்சு போயிடுச்சு. அரிப்பு எஞ்சி இருந்ததால நான் அதை மீண்டும் பெறுவேன், அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி கூறுவேன். ஆனா அது ஒருபோதும் நடக்கல. வாரந்தோறும், மாதந்தோறும், வருடா வருடம் நான் ஜெபம் செஞ்சேன். அது மருத்துவ ரீதியா அதை கவனித்துக் கொள்ள நான் முயற்சி செஞ்சேன். எதுவுமே நடக்கலன்னாரு. அவர் சொன்னார், அன்று நான் Jesus வின் வார்த்தைகளை படித்துக் கொண்டிருந்த போது நீங்கள் ஜெபிக்கும் போது எதை விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்கள் ஜெபிக்கும் போது பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புங்கள், அவை உங்களுக்கு கிடைக்கும் என்று எனக்கு புரிந்ததுன்னாரு. அவர் சொன்னாரு, திடீர்னு நான் அதை பெற்றுக்கொண்டேன் என்று நம்புவதே என் பங்கு என்பதை உணர்ந்தேன்னாரு. மறுபடியும் ஆம்பிளிஃபைடு வேதம் சொல்லுது, அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்று நம்புங்கள், நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய பங்கு நம்மிடம் இருக்கிறத காண்பது அது உடல் ரீதியா வெளிப்படுது. சரியா? நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நம்புவதுதான் நமது பங்கு. அவர் சொன்னார், அது எல்லாவற்றையும் மாற்றியது. அவர் சொன்னார், எனக்கு அது முற்றிலும் பின்னோக்கி இருந்தது என்றார். எனவே நான் ஜெபித்தேன்னார். அவர் சொன்னார், Jesus வின் தழும்புகளால நான் குணம் அடைந்தேன். நிச்சயமா அவர் என் நோய்களை சுமந்தார், என் வலிகளை சுமந்தார் என்று கூறும் வேத வசனங்களை அடிப்படையாக கொண்டேன் என்றார். வேலை ஏற்கனவே முடிந்துவிட்டது என்பதை கண்டுபிடித்தேன் என்றார். ஆனால் நான் அதை விசுவாசத்தினால் பெறவில்லை என்று கூறினார். எபிரேயர் பதினொன்று ஒன்று, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று சொல்கிறது. நாம் உன்னை பார்க்க முடிஞ்சா அதை பெற்றுக்கொள்ள நமக்கு விசுவாசம் தேவையில்லை. அது வெளிப்படும் வரை எனது சான்று தேவனுடைய வாக்குத்தத்தம் ஆகும். எனது சான்று தேவனுடைய வார்த்தை ஆகும். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எனவே இதைத்தான் நான் செஞ்சேன்னாரு. அவர் நான் ஜெபம் செஞ்சேன் அப்படின்னாரு. பிதாவே, நான் இதுவரை பண்ணின எல்லா ஜெபங்களுக்காகவும் என்னை மன்னியுங்கள். ஆண்டுகள் முழுவதும் நான் நம்பிக்கையின்றி ஜெபித்தேன். நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையிலும் காத்திருக்கிறேன். நீங்கள் அதை செய்தவுடன் நான் காத்திருந்து நன்றி என்று சொல்லப் போகிறேன். ஆனால் அவர் சொன்னார், நான் இதை இப்போது அதை பெற்றுக்கொண்டேன் என்று நான் நம்ப வேண்டும் என்பதை உணர்ந்தேன். எனவே அவர், பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படி நீர் சொன்னபடி Jesus என் நோய்களை சுமந்தார், என் வேதனைகளை சுமந்தார். விசுவாசத்தினால் நான் இப்போது பதிலை பெறுகிறேன். அது எனக்கு அருளப்பட்டது என்று நான் நம்புகிறேன். என்னை குணப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி, எனக்கு செவி கொடுத்ததற்கு நன்றி, அது நடந்ததற்கு உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்றார். எல்லாம் மாறியதற்கான உடல் ரீதியான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா சுமார் நாற்பத்தி எட்டு அல்லது எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் அந்த நிலை நீங்கிவிட்டது, போய்விட்டது என்றார். மீண்டும் அதை ஒருபோதும் சந்திக்கவில்லை என்று அவர் சொன்னார். நான் அதை சரியா புரிந்து கொண்டவுடன் என்றார். அவர் எதிர்காலத்தில் அது நடக்கும் என்று நம்பி தேவன் அதை செய்வார் என்று காத்திருந்து அவர் அதை செய்வார் என்று தொடர்ந்து ஜெபித்து அது நடந்தவுடன் நன்றி சொல்ல காத்திருந்தார் என்று அவர் கூறினார். அவர் அது விசுவாசம் அல்ல, Jesus செய்தது போல லாசருவின் கல்லறைக்கு முன் நின்று நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொன்னபோது விசுவாசம் ஏற்பட்டது என்றார். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜானட்டுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி நாற்பத்தி இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. நாற்பத்தி மூன்று கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க திருமணம் பண்ண ஆரம்பத்துல நான் ஒரு தேவாலயத்துல உதவி போதகரா இருந்தேன். மாசம் எனக்கு வெறும் முந்நூறு டாலர் தான் சம்பளமா இருந்தது. இது வெளிப்படையாகவே மிக அதிகம். இப்போது இருக்கிறத விட அப்போது மிக அதிகம். நான் ஒரு கண்ணாடி நிறுவுகிற மனிதனாக வேலை செஞ்சேன். நான் கண்ணாடி நிறுவி வேலை செஞ்சேன். ஜானட் நர்ஸா வேலை செஞ்சாங்க. எங்களோட சிறிய வீட்டின் வாடகை செலுத்தவும் எங்கள் அனைத்து பயன்பாடுகளையும் செலுத்தவும் மேசையில சிறிது உணவை வைக்கவும் போதுமானதா எங்க சம்பளம் இருந்துச்சு. நிச்சயமா நாங்க எப்போதும் முதல் பங்கு தேவனுடைய வீட்டிற்கு அனுப்பினோம். ஆனா அதுக்கு மேல பெரிதா எதுவும் நடக்கல. நாங்க மிகவும் குறைந்த வித்தியாசத்துல வாழ்ந்து கொண்டிருந்தோம். நாங்க புதுமண தம்பதிகள். அந்த சமயத்துல நாங்கள் ஒருபோதும் விடுமுறையில வெளியே போனதே கிடையாது. நான் ஒரு வருடம் தேவாலயத்துல இருந்தேன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு வாரம் விடுமுறை இருந்தது. அந்த நேரத்துல எனக்கு ஒரு சிறிய வோக்ஸ்வேகன் வேன் இருந்துச்சு. எனவே நான் எங்கள் முதல் விடுமுறையை ஒன்றாக எடுக்க போகிறோம். எனக்கு ஒரு வாரம் முழுவதும் விடுமுறை இருக்கு. எனவே அவ அந்த வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து விடுமுறை எடுத்துக்கிட்டா. எங்ககிட்ட பெருசா அப்போ போதுமான அளவு பணம் இல்லை. ஆனா நாங்க கலிபோர்னியா கடற்கரை வரையில கார்ல போய் ஆரகான் கடற்கரை வரைக்கும் வாஷிங்டன் வர போக திட்டமிட்டோம். நாங்க வேன்ல தூங்க போகிற ஒரு ஹோட்டல்ல சாப்பிடணும், அதுக்கும் பணம் இல்லை. ஒரு ஹோட்டல்ல இரவு தங்க கூட எங்ககிட்ட போதுமான பணம் இல்லாம இருந்துச்சு. அப்போது ஹோட்டல்கள் விலை உயர்ந்தவை கிடையாது. சரியா? வழியில சாப்பாடு வாங்குறதுக்கும் போதுமான பணம் இல்லாம இருந்தது. எனவே பெட்ரோல் மற்றும் உணவுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறத நாங்க கணக்கு போட்டோம். நாங்க எங்க வேன்ல தூங்க திட்டமிட்டோம். சாலையில அருகில சிறிய இடங்கள்லையும் நிறுத்த சிறிய கடற்கரைகளையும் மட்டுமே கண்டுபிடிக்க போகிறோம்னோ. நாங்க வேன் பின்புறத்துல தூங்க போகிறோம். இதை நானூறு டாலர்ல செய்ய முடியும்னு நாங்க நினைச்சோம். அந்த நேரத்துல எங்க கிட்ட இருபது டாலர்கள் இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நாங்க எங்க கட்டணங்கள் எல்லாத்தையும் செலுத்தி கொண்டோம். எல்லாம் தற்போதைய நிலையில இருந்துச்சு. நாங்க மகிழ்ச்சியா இருந்தோம். எனவே நாங்க ஜெபம் செஞ்சோம். தேவனிடம் நாங்க கேட்டோம், அதாவது ஆண்டவரே, நாங்க இந்த விடுமுறையில செல்ல போகிறோம், எங்களுக்கு நானூறு டாலர்கள் தேவை. Jesus வின் நாமத்தில் அதை கொடுக்குமாறு நாங்கள் உம்மிடம் கேட்கிறோம். நாங்க பல நாட்கள் ஜெபம் செஞ்ச எதுவுமே நடக்கல. கூடுதல் வேலைக்கோ அல்லது வேறு ஏதாவது செய்யவோ எனக்கு வழிகள் திறக்கப்படல. நாள் வந்துச்சு. எனவே நாங்கள் எங்க சின்ன கார்ல கிளம்ப தயாரானோம். யாரோ ஒருத்தர் எங்களை கூப்பிட்டு, ஏய், நீங்க ஊரை விட்டு வெளியே போகும் வழியில எங்க வீட்டுல கொஞ்சம் நிறுத்த முடியுமா? நாங்க உங்களை வழி அனுப்ப விருப்பப்படுகிறோம். நாங்க வார இறுதியில உங்களை பார்ப்போம் நாங்க. ஆனா நாங்க வழி அனுப்ப விரும்புகிறோம். நான் சரின்னேன். எனவே நாங்க வண்டியில கிளம்புனோம். நாங்க விசுவாசத்தினால புறப்பட போகிறோம். எனவே எங்ககிட்ட இருந்த இருபத்தேழு இருபத்தெட்டு டாலரை வச்சுக்கிட்டு நாங்க கிளம்புனோம். உண்மை கதை. நாங்க உள்ள போனோம், மேல போக போகிறோம். அதாவது நாங்க ஜெபம் செஞ்சோம், தேவனுக்கு நன்றி சொன்னப்போ, அப்பா அந்த நானூறு டாலருக்கு நன்றி. நாங்கள் அவருக்கு நன்றி சொல்லி அதற்காக அவரை புகழ்ந்து கொண்டிருந்தோம். நாங்க இந்த மக்களின் வீட்டில் அருகில நிறுத்தினோம். நான் சென்று கதவை தட்டி, ஏய், நீங்க எங்களை வர சொன்னீங்களா? நாங்க இப்போ ஊருக்கு வெளியில போகிறோம் அப்படின்னு. நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். தேவன் எங்க கிட்ட பேசினாரு. நாங்க உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு அவங்க என் கையில ஒரு கவரை கொடுத்தாங்க. அவ்வளவுதான், நீங்க போகலான்னு சொன்னாங்க. நான் சரின்னு சொன்னேன். அப்புறம் தேங்க்யூன்னு சொல்லிட்டு காரை ஓட்ட ஆரம்பிச்சோம். ஜானட் அந்த கவரை திறந்தாங்க.
உள்ள அப்ப நானூறு டாலர் பணம் இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்றேன், எங்க வாழ்க்கையில நல்ல நேரம் இருந்துச்சு. சின்ன கடற்கரையில தூங்கணும், ஒரு தடவை ஒரு பார்க்ல தூங்கணும். வாஷிங்டன்ல சால்மன் மீன் துண்டு கிடைச்சது எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்களுக்கு நானூறு டாலர் மட்டும் தான் அந்த சமயத்துல தேவைப்பட்ட பணமா இருந்துச்சு. ஆனா விசுவாசத்துக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொண்டோம். என் நண்பரே, விசுவாசம் உடல் வெளிப்பாடு வருவதற்கு முன்னாடி, விஷயங்கள் மாறுவதற்கு முன்னாடி, கவனிங்க, நன்றி என்று கூறுகிறது. ஆமா, நீதிமான்கள் விசுவாசத்தினாலே நடப்பார்கள். விசுவாசம் இல்லாம தேவனை பிரியப்படுத்த முடியவே முடியாது. எனவே விசுவாசத்தினாலே நடக்க தேவனுடைய வாக்குறுதிகளில் விசுவாசம், அவருடைய வெளிப்பாடுகளில் விசுவாசம், பார்வையால் அல்ல என்று நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறேன்.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் Bayless Conley டாட் காமுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு சுவிசேஷத்தின் நற்செய்தியோடு கூட உலகம் முழுக்க சென்றடைகிறது.